நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் குப்பைகள் இல்லாத ஏற்பாடுகளை செஞ்சுட்டு வரோம். எல்லா இடங்களிலும் இருக்கிற தேங்கி இருக்கிற குப்பைகளோ, வீடு வீடாக குப்பைகளை கலெக்ட் பண்ணுறதோ, அதை தரம் பிரித்து வாங்குற எல்லா அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்துகிட்டு வரோம். அதன்படி வந்து கடைகள் தெருவுகளும் வந்து குப்பைகளை வெளியே வீசுறாங்கன்னு ஒரு கமெண்ட் இருக்குது. ஏன்னா இவங்க குப்பையை எடுத்ததுக்கப்புறமும் திரும்ப வந்து கடைகளை திறக்கும் போதெல்லாம் வெளியே வந்து போட்டுடுறாங்க, அது வந்து ரோட்டில் பறக்குது அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியும் புகாரும் வந்து வண்ணமாக இருந்தது. அதன் அடிப்படையில் நாங்கள் எல்லா கடை தெருவுகளும் போயிட்டு அவங்களுக்கு ஒரு சுற்றறிக்கை கொடுத்துருக்குறோம், அறிவிப்பு கொடுத்துருக்குறோம். அந்த அறிவிப்பில் என்ன கொடுத்துருக்குறோன்னா, நீங்கள் கடை உங்கள் கடைகளில் இருக்கிற குப்பைகளை வந்து கரெக்டாக அந்த ஹெச்ஆர் ஸ்கொயர் வண்டி வரும்போது அவங்க அந்த பணியாளர் கையில் தான் நீங்கள் அதை ஒப்படைக்கணும். அதை வந்து அவங்க அதை வந்து இப்போ தரம் பிரித்து நீங்கள் அவங்கள்ட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கிறோம். அதை தாண்டி அவங்கள்ட்ட நீங்கள் கொடுக்க முடியாத பட்சத்தில் நீங்கள் ரோட்டில் அதை வீசி எறியவோ அங்கே மற்ற இடங்களில் போட்டு வைக்கவோ கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட ஸ்ட்ரிக்டாக வார்ன் பண்ணியிருக்கிறோம். எனவே அவங்க என்ன செய்ய சொல்லியிருக்கோம்னா, நீங்கள் குப்பைகளை எடுத்து வச்சிங்க, நீங்கள் ஒரு கால் அவங்களுக்கு கொடுக்க தவறிட்டாலும் அவருடைய அவங்களுடைய தொலைபேசி எண்கள் அவங்கள்ட்ட ஒவ்வொருத்தவங்களும் அந்த நோட்டீஸை கொடுத்துக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு தொலைபேசி நம்பர் கொடுத்துக்கிறோம். அதில் நம்ம கட்டுப்பாட்டு அறையை நம்ம கொம்யூன் பஞ்சாயத்து கட்டுப்பாட்டு கட்டுப்பாட்டு அறையுடைய நம்பரை அவங்கள்ட்ட கொடுத்துக்கிறோம். இவங்கெல்லாம் தொடர்பு கொண்டு எங்கள்கிட்ட குப்பை இருக்குது, அந்த வண்டி எப்போ வருதுன்னு தெரிஞ்சு அதில் நாங்கள் போடுறோம்னு சொன்னால் திரும்ப வண்டி வரும்போது கூட அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுருக்கிறோம். குப்பைகளை அகற்று அகற்றுவதற்காகவே நம்ம கொம்யூன் பஞ்சாயத்தில் ஒரு கட்டுப்பாட்டு அறையை வந்து வச்சுருக்கிறோம். அதில் வந்து தொலைபேசி எண்கள் கொடுத்து வச்சுருக்கோம். அந்த தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா இரண்டு ஆறு நான்கு ஜீரோ ஒன்று ஆறு ஒன்று என்ற தொலைபேசி எண்ணும், தொண்ணூற்றி மூணு நாற்பத்தஞ்சு எழுபது ஐம்பது எண்பத்தி எட்டு என்ற வாட்ஸ்அப் நம்பர் மற்றும் மொபைல் நம்பரை நம்ம கொடுத்துக்கிறோம். இவங்கள்ட்ட உடனே அவங்க தெரிவிக்கும் பட்சத்தில் அந்த குப்பைகள் அகற்றுறதுக்கு அனைத்து நடவடிக்கைகளும் நம்ம கொம்யூன் பஞ்சாயத்து வந்து ஏற்பாடு பண்ணுது. ஹெச்ஆர் ஸ்கொயர் வச்சு எடுக்கிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்குது. அதையும் தாண்டி அவங்க சரி வர அங்கே குப்பைகளை அவங்க கொடுக்கல, வெளியே போட்டாங்க தெரிய வந்ததுன்னா அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிப்பதோடு மட்டும் இல்லாமல் சட்ட நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்று தெரியப்படுது.
குப்பைகளை வந்து உங்கள் குப்பையை வந்து நீங்கள் எடுத்தாந்து ரோட்டில் வந்து நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு கொட்டக்கூடாது.
ஏதாவது ஒரு டப்பாவில் போட்டு வைங்க, உங்க வண்டி ஹெச்ஆர் வருதுல்ல, அது வரும். வந்ததுன்னா அதில் வந்து கொட்டி உங்களுக்கு தெரியுது. காலையில் வரதோ சாயந்தரம் ஒருத்தர் இருக்கிறாங்க இல்லையா, வராங்க இல்லையா, அவங்க கையில் கொடுங்க. ரோட்லாம் போடாதீங்க. ரோட்டில் போட்டால் ஃபைன் வரும். அதுக்கப்புறம் இது பண்ண சொல்லிட்டாங்க. அதில் ஃபோன் நம்பர் இருக்கு பாருங்க. ஃபோன் நம்பர் இந்த ஃபோன் நம்பர்ல என்ன எப்போ வந்து நம்ம குப்பை வச்சுருக்கிறீங்க, வண்டி வரல காணோம்னு தெரிஞ்சு இதில் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. சரியா? ஐயா ஆமாம், அதில் தான் உங்களுக்கு டைமு. அதெல்லாம் பாருங்க கரெக்டாக. நீங்கள் ஏதாவது வீணாக போனாலும் இங்கேயே வச்சுக்கோங்க. ஆ பண்ணிக்கோங்க.
நாங்கள் காலைல விட வருது, சாயந்தரம் ஒரு வண்டி வருது இல்லையா, அவங்க கிட்ட கொடுத்துருங்க. வெளியே அங்கே நான் வந்து பார்க்கும்போது ரோட்டில் ஓரமாக வேஸ்ட் ஆகிடுச்சுன்னா வேஸ்ட் ஆகிடுச்சுன்னா வண்டி அதை வண்டி வரும், அந்த வண்டி எச்ஆர்பி வண்டி வரும், அந்த வண்டியில தான் கொடுக்கணும். இல்லைன்னா நீங்கள் இங்கே வச்சுக்கணும், சரியா? வந்தோடனே கொடுக்குறது வச்சு வெளியே போடக்கூடாது. மார்க்கெட் மட்டும் எப்படியும் வராங்க. ஆனால் நீங்கள் எந்த டைம் வேணால் கொடுப்பீங்க, குப்பை குப்பை வெளியே வந்து.